எவன்டா அந்த கோலத்தை போட்டவன்? ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே வந்து இந்த தெருவுல நேத்து நின்னுச்ச ஒரு நாதாரி அதான் தான் இருக்கு. எங்க அது?
சார் என்ன என்ன காலையில கட்டி
என்ன என்ன எழவியா
எவ்வளவு அழகா ஆடிக்கிட்டு இருக்க பாத்தியா? ரொம்ப நேரமா நின்னு இந்த கோலத்தையே பாத்துட்டு இருக்குங்க இந்த மாடு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்ன ப்ராப்ளம் தெரியல. அழகா தானே போட்டிருக்கேன். சரி சாரி சாரி கோவப்படாத. டான்ஸ் ஆடிட்டு இருக்க மாதிரி தானே போட்டிருக்கேன், அதுக்கே அழுவுற?
வாராயா வாராயா
ஹெல்ப் பண்ண சொல்வா, விட மாட்டேங்குது பாரு.
டேய் காப்பாத்துங்கடா. அப்பா ஐயோ இங்கேயும் முட்டிச்சு தட்டுறாங்களே.
அப்படியே கற்பனை ஊத்தா வரும். அப்ப புரியல, இப்ப புரியுது. இப்ப காட்டுறேன் நான் யாருன்னு. இனிமே யாராலும் என்ன கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இனி ஓய மாட்டான் அந்த ஓவியம் சீனும்.
வர்றடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
டேய் பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்பயால வரையணும்.
எப்படிரா?
சுரியான கோல சுரியான கிரியேட்டிவிட்டிங்க. நாங்களாவது ஒயிட்ல போட்டு முடிச்சிட்டோம். கலரிங் கொடுத்திருக்காரு பாருங்க. என்ன கலரிங், கலர்ஃபுல் கோலம்ங்க. ரவி வர்மாவே மிஞ்சிட்டாரு இவரு. ரவி வர்மா இருக்காருல,
இது அலங்கோ வேண்டாம். இந்த
டாடி
அந்த செடிக்கு மாடு வரைஞ்சிருக்கா பாருங்க நண்பர்களே, பாருங்க மாடு வரைஞ்சிருக்கா.
ஜக்கால்டி வேலை எல்லாம் ஏன்டா நடக்காது? நாங்கெல்லாம் விஸ்வாமித்திர பரம்பரை. இப்ப பாரு
பாருங்க நவருது அத்தை. நவருந்தாண்டா. இது மாடா இது? இது மாடா இது உங்க ஊர்ல பாரு.
டேய், இது பொம்பளைங்க சமாச்சாரம். செல்வி நீ பாருமா.
என்ன இளவியாது மாடே வந்து பொங்க கட்டுது.
பாத்தீங்களா கிரியேட்டிவிட்டியை பாத்தீங்களா?
லெஃப்ட்ல என்ன எறும்பு திண்ணி இருக்கு?
எறும்பு திண்ணி அதுவும் மாடுதாங்க.
எது அதுவா?
அது பெரிய எறும்பு திண்ணி இல்லையா?
மாடு மாடு
மாடு வந்து சட்டிக்குள்ள தலையை விட்டு இப்படி பாத்துக்கிட்டு இருக்கு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன்.
சுரியான போல சுரியான கிரியேட்டிவிட்டிங்க. நாங்களாவது ஒயிட்ல போட்டு முடிச்சிட்டோம். கலரிங் கொடுத்திருக்காரு பாருங்க. என்ன கலரிங், கலர்ஃபுல் கோலம்ங்க.
கேவலமா இருக்கு.
சுரியான கோல சுரியான கிரியேட்டிவிட்டிங்க. நாங்களாவது ஒயிட்ல போட்டு முடிச்சிட்டோம். கலரிங் கொடுத்திருக்காரு பாருங்க. என்ன கலரிங், கலர்ஃபுல் கோலம்ங்க. ரவி வர்மாவே
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போ.
எப்படிண்ணா இருக்கு?
நீ வரைஞ்சியா?
ஆமாண்ணா, நான் தானே வரைஞ்சேன். சிங்கிள் கலருக்கு இருபது லட்ச ரூபா கொடுத்தீங்க. இதுல சில பல கலர் விட்டுருக்கேன். ஒரு
சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் நானு, டக்குன்னு சீரியஸ் ஆயிருவேன்.
நாலஞ்சு லட்சம் தேராது. அட்லீஸ்ட் ரெண்டு லட்சம்.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனதா? நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
நான்லாம் வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
டேய்,
என்னடா
அவர் எம்எல்ஏடா?
தெரியுமேடா.
அவர் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு.
என்ன ஓனரா மாட்டு பொங்கல் ஸ்பெஷல் மாடு கோலமா? யார் போட்டா கோலம்? ஓனர் அம்மாவா?
அடே பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால.
எத்தனை சிக்கல் வந்தாலும் பிரிச்சு மேஞ்சிறியடா. எப்படி உன்னால மட்டும் இந்த மாதிரிலாம் முடியுது? என்னமோ போட.
எப்படிண்ணா இருக்கு?
நீ வரைஞ்சியா?
ஆமாண்ணா, நான் தானே வரைஞ்சேன்.
இதுக்கு வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியல.
சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
தாங்க மாட்டீங்கடா, இது என்னன்னு தெரியும், தாங்க மாட்டீங்க. மனசுக்குள்ள போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கேனே.
யாரா அங்க படுத்துருக்கோம்? ஏய் யாரா அது? என்ன ஊருக்காரன் அங்க வந்து படுத்துருக்கோம்? ஏய் தம்பி, தம்பி கத்துற காது கேட்கல உனக்கு?
கேக்குது. வேற என்ன பண்ண சொல்ற? நீ என் கூட வா, நான் ரோட்ல அங்கிட்டு படுத்தா நீ இங்கிட்டு படு, ரெண்டு பேரும் சேர்ந்தே பிச்சை எடுப்போம்டா.
எனக்கு தெரியும்ண்ணா, சின்ன வயசுல இருந்தே வெள்ளை பேப்பர் பார்க்கும்போதெல்லாம் கை பரப்பறாங்க, அப்படியே கற்பனை ஊத்தா வரும். அப்ப புரியல, இப்ப புரியுது. இப்ப காட்டுறேன் நான் யாருன்னு. இனிமே யாராலும்
வாங்க வாங்க வாங்க.
யோ, என்ன இளவியாது மாடே வந்து பொங்க கெட்டுது.
பாத்தீங்களா கிரியேட்டிவிட்டியை பாத்தீங்களா?
ஆமா, லெஃப்ட்ல என்ன
ஏன்டா இது என்ன கிரக டிப்ரஷன்ல இருக்கேன்னு வந்திருக்கேன்.
எறும்பு திண்ணி இருக்கு.
எறும்பு திண்ணி அதுவும் மாடுதாங்க.
எது அதுவா?
அது மா பெரிய மாடு எறும்பு திண்ணி இல்லையா?
மாடு.
மாடு வந்து சட்டிக்குள்ள தலையை விட்டு இப்படி பாத்துக்கிட்டு இருக்கு. பொங்கல் கிண்டிடுச்சா அப்படின்னு வா அப்படி மூக்குல கிண்டுற மாதிரி நான் ஒரு கிரியேட்டிவிட்டில வரைஞ்சிருக்காங்க.
யோ
சரி, இப்ப பிரைஸ் கொடுத்து.
என்னங்க, என்னால நம்பவே முடியல. நிஜமாவே ஒரு பிச்சைக்கார நேரில் நிக்கிற மாதிரி இருக்குங்க.
இல்ல என்ன கன்றாவியான காட்சிங்கிற மாதிரி. சத்தியமா மாடெல்லாம் இருந்துச்சுன்னா ஏன் வேணும்னே இப்படிலாம் பண்றீங்களா? மாடு வரைய வரலிட விட்டுற வேண்டியது தானே. இதாச்சும் பரவாயில்ல. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த அநியாயத்தை பாருங்க.
ஐயோ கடவுளே, மன்னிச்சிருங்க பிரதோஷ நாயகனே.
போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடுப்போ.
Nippon Paint, Asia's real number one paint.
இது உனக்கு ஒரு பெருமையாடா அப்படின்னு.
பொங்கல் வச்சு மாடு குத்து பாத்துக்கிறீங்க, மாடு பொங்கல் வச்சு பாத்துக்கிறீங்களா? பாருங்க மக்களே, இந்த மாதிரி டிஃபரெண்டான டிராயிங் நம்ம ஊர்ல மட்டும் தான் பார்க்க முடியும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
உங்களுக்கு மாடு வரைய வரலன்னா விட்டுருங்க, அதுக்காக ஏன் எங்களை இப்படி பண்றீங்க? எனக்கே என்ன பார்த்தா பயமா இருக்கு.
உன்னே வேலை பேச வச்ச கிங் மேக்கர் டிரைவரு.
நம்பாதீங்க பாஸ், நம்பாதீங்க பாஸ், இந்த பொம்பளை என்ன கோத்து விடுறா.
என்ன இளவியாது, மாடே வந்து பொங்க கட்டுது.
பாத்தீங்களா கிரியேட்டிவிட்டியை பாத்தீங்களா?
ஆமா, லெஃப்ட்ல என்ன எறும்பு திண்ணி இருக்கு?
எறும்பு திண்ணீங்களா? அதுவும் மாடுதாங்க.
எது அதுவா?
அது மா பெரிய மாடு.
இவரோட கான்ஃபிடென்ட்ட பார்க்கும்போது எனக்கு ஒரே கூஸ் பம்ப்ஸா இருக்குடா.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
எப்படிரா?
சந்தியா, இந்த கழுதைக்கு இது ஒரு மூட்டையை வர, இந்த கழுதை வந்து ஒரு மூட்டையை வரைஞ்சா கழுதை நல்லா பொதி சுமக்கும்ல.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா? சரியா வேகாத டைனோசர் முட்டை மாதிரி.
என்னடா அது, அங்கேயாச்சும் ரெண்டு காலை போட்டு அது மாடுன்னு சொல்லி நம்ப வச்சாங்க. சரி ஓகே, ஒரு மாடு கொடுத்தோம். இது மாடு கணக்குலே வராது. இது என்னன்னே தெரியலையே. இது என்ன உயிரினம், எதுல சேரும்?
கோலம் வந்து எங்க மாமியார் வீட்டு பொங்கல். ஆனா எனக்கு என்ன டவுட், பொங்கலுக்கு எதுக்கு ஃப்ரீயா விட்டுருக்காங்கன்னு தெரியல.
ஏலே ஆறுமுகம், வீட்டுல பால் பங்கிருச்சா? செவிட்டு பையன் காது கேக்குதா பாரு.
பாப்போம்.
இது இது ஓகேவா உங்களுக்கு? இங்க பாருங்க.
என்னடா அது?
குட்டி மாடு, கண்ணுக்குட்டி.
கண்ணு குட்டியா? அது குள்ள நெறியாது.
குள்ள நெறி.
டோரா புச்சில வரும்ல குள்ள நெறி, கண்ணை கட்டிக்கிட்டு அதை வரைஞ்சு வச்சிருக்கிய.
ஏதாவது ஒண்ணு புதுசு புதுசா செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
என்ன விருமாண்டி இப்படி அசிங்கமா பேசிட்டு இருக்க?
டேய், நானும் வீட்டை தான்டா சொன்னேன்.
ஆமா, வைஃப் சுமார் தான்.
அந்த கோலத்தை போட்டவன் ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே வந்து இந்த தெருவுல நேத்து நின்னுச்ச ஒரு நாதாரி அதான் தான் இருக்கு. எங்க அது?
சார் என்ன என்ன காலையில கட்டிட்டு இருக்கீங்க? எங்க போயிட்டு இருக்க? ஏன்டா கோலம் போட்டு கோலம் காலை வைக்க வரிய அறிவு இருக்கா உனக்குலாம்? சோறு தானே திங்கிற. போடா அந்த பக்கம் போடா.
வீட்டுக்கு எப்படி போறது?
வீட்டுக்கு சுத்தி போடா, போடா போடா, பக்கத்து தெருவியா போடா. தம்பி எங்க போறீங்க?
வீட்டுக்கு போறேங்க.
சுத்தி பக்கத்து தெருவியா சுத்தி போ.
சுத்தி போகணுமா?
ஆமாடா, கோலம் போட்டிருக்கு. ஏடா விடிய விடிய கோலம் போட்டு வச்சிருக்கா, நீ மிதிச்சிட்டு போவியா நீ?
எங்க அப்பா தெரு.
போடா. உங்க அப்பா கேட்கறான், உங்க ஒப்பன். இது சரி வராது. போலீஸ் பேரிகேட்டை போட்ட வேண்டியது. அந்த பக்கம் அந்த பக்கம் குறுக்க வரைக்கும் போட்டா தான் வேலைக்கு ஆகும். எங்க எங்க பேரிகேட் எங்க?